இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டேரக்டர்ஸ் பற்றி நிறைய காசிப் வருது, சினிமா ஆக்டர்ஸ் நடிகைகளை பற்றிலாம் நிறைய காசிப்லாம் வருது. இதெல்லாம் உண்மையா நிஜமாவே இப்படி நடக்குதா? இன்னொரு விஷயம் கேள்விப்படுறோம், Adjustment பண்ணால் மட்டும்தான் சினி ஃபீல்டில் நிலையாக நிற்க முடியுமா? ஓ, give and take.
அப்படின்னு டீல் பேசினேன். ஆமாம், give and take.
Oh my god. ஆ,
நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே ஒரு நாலு எழுத்து நடிகை என்கிட்ட நான் Adjustment பண்ணிக்கிறது ரெடின்னு சொன்னாங்கன்ட்டு. அந்த நடிகை ஆடிஷன் கூப்பிட்டு போனேன். அதாவது ஆடிஷனில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாத திறமை குறைவான நடிகை Adjustment பண்ணிக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு ஹீரோயின், அது வந்து சிங்கிள் ஹீரோயின் கிடையாது, ஒரு ட்ரிபிள் ஹீரோயின் சப்ஜெக்ட் தான். அதில் one of the heroine role கிடச்சிது. ஆனால் Adjustment பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கையோடு இருந்த அந்த நடிகைக்கு என்கிட்ட அவர் கிவ் அண்ட் டேக் டீல் பேசினது நான் அட்ஜ ஒத்துக்கொண்டதுனால அந்த நடிகைக்கு வந்து இன்னொரு ரோல் கொடுத்தாங்க. பட் அது கூட வந்து
இந்த உண்மையான தகவல் எங்க இருந்து நீங்க எடுக்கிறீங்க?
அதாவது பேச வேண்டியதாக
உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது?
இருக்கு. நான் பல டைரக்டர்ஸ் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேன், பல ப்ரொடியூசர்ஸ் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேன், பல நடிகைகள் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேன்.
அவங்களாம் உங்ககிட்ட ஓப்பனா சொல்லுவாங்களா?
நடிகைகள் உள்பட, அதாவது நேர்மையாக இருக்கிற நடிகைகள் உள்பட என்கிட்ட தகவல்கள் சொல்கிறவங்க இருக்கிறாங்க.
எல்லாருமே இந்த மாதிரி ஓப்பனா சொல்லிடுவாங்க, என்ன இப்படி பண்றாங்க கூப்பிடுறாங்க சார் அப்படின்னு ஓப்பனா உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், என்கிட்ட சொல்கிறாங்க.
YouTamil Entertainment நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காரு சினிமா அனலைசர் திரு வித்தகன் சேகர் சார். அவங்க கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க சினிமாவை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்,
வணக்கம், YouTamil Entertainment நேயர்களுக்கும் என் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு சார் லைஃப்லாம்? அது சினி ஃபீல்டில் எப்படி போயிட்டு இருக்கு?
ம்
நீங்க சினி ஃபீல்டில் ரொம்ப வருஷமா இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு சினி ஃபீல்ட்லாம்?
சினி ஃபீல்டு வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து ஹீரோக்கள் அதிக சம்பளம் வாங்குறாங்க, பெரிய ஹீரோக்கள் நடிக்கிற படம் மட்டும்தான் ஓடுதுங்கிற மாதிரி ஒரு மித்து மாயை பல தயாரிப்பாளர்கள் டைரக்டர்கள் கிட்ட இருக்குது.
ம் ம்
இதன் காரணமாக சினிமா இண்டஸ்ட்ரி வந்து ஆரோக்கியமான பாதையில் போகவில்லை. நான் சொல்கிறது கண்டென்ட் வைஸ் ஆரோக்கியமாக போகலை அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமாக தெரியுது.
ம் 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 சார், இப்போ உங்க பார்வையில் வந்துட்டு நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ் சினிமாவில் இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டேரக்டர்ஸ் பற்றி நிறைய காசிப் வருது, சினிமா ஆக்டர்ஸ் நடிகைகளை பற்றிலாம் நிறைய காசிப்லாம் வருது. இதெல்லாம் உண்மையா நிஜமாவே இப்படி நடக்குதா? இன்னொரு விஷயம் கேள்விப்படுறோம், Adjustment பண்ணால் மட்டும்தான் சினி ஃபீல்டில் நிலையாக நிற்க முடியுமா?
உங்கள் கேள்வியை ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் Adjustment பண்ணினாக்கா பெரிய நடிகை ஆகிட முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க.
ம் ம்
அதுக்கு என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். அப்கமிங் ஸ்டேஜில் இருக்கிற பல நடிகைகளுக்கு நான் வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கிறேன், வாய்ப்பு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் இரண்டு நடிகைகளை பற்றி நான் இதில் சொல்கிறேன். ஒரு நடிகை, அவங்க வந்து மூணு எழுத்து நடிகை. அவங்க வந்து Adjustment பண்ணிக்க மாட்டேன், என் திறமைக்கு மட்டுமே கிடைக்கிற வாய்ப்பு எனக்கு போதும் அப்படிங்கிற பாலிசி வச்சுருக்கிற ஒரு ஜென்யூனான கேர்ள். அவங்க இத்தனைக்கும் வந்து ஐடி ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு நடிப்பு ஆசைக்காக வந்திருக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு, அவங்க வந்து அன்எம்ப்ளாய்டு, வேறு எந்த சோர்ஸ் ஆஃப் இன்கமும் கிடையாது. நான் Adjustment பண்ணிட்டாவது எப்படியாவது பெரிய ஆள் ஆகிடணும், எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்ட பொண்ணு அந்த ரெண்டாவது பொண்ணு.
ஓ, இப்படி ஓப்பனாக கேட்குறாங்களா?
ஆ என்கிட்ட அந்த மாதிரி கேட்குற பொண்ணுகள் பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு படத்துக்கு இது வந்து
உங்ககிட்ட கேட்குறாங்கன்னா நீங்க வந்துட்டு
அதாவது நான் டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ்க்கு நான் Adjustment பண்ணிக்கிறது ஓகே, நீங்கள் எப்படியாவது எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குற நடிகைகளும் சில பேர் இருக்காங்க.
நீங்க நடிகைகளுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? ந- நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க?
எஸ், வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்
பிரபலமான நடிகை சாக்ஷி அகர்வாலுக்கு கூட நான் ஒரு படத்துக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம் ம்
என்ன சாக்ஷி வித்து அப்படின்னு தான் செல்லமாக குறிப்பிடுற வழக்கம்.
ம்
அந்த நான் சொன்ன இப்போது அப்கமிங் ஆக்ட்ரஸ் அந்த ரெண்டு பேரில் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஆடிஷன் நான் கூப்பிட்டு போனேன்.
ம்
போன வருஷம் வெளியாகிட்ட திரைப்படம் அது.
ம்
அந்த படத்தோட டைரக்டர் ஆடிஷன்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு என்கிட்ட ரூமுக்கு கூப்பிட்டு போய் தனியாக வச்சு கேட்டார், எனக்கு Adjustment பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார்.
ம் ம்
நான் அவங்க பண்ண மாட்டாங்க சார் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்ல அந்த மூணு எழுத்து நடிகையை பற்றி பண்ண மாட்டாங்க சார் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
சார் Adjustment பண்ணலைன்னா வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு என்கிட்ட ஓப்பனாக சொன்னார். நான் அதுக்கு பிறகு என்ன பண்ணேன், அந்த படத்தோட ப்ரொடியூசர் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக அந்த ப்ரொடியூசரை நான் டைரெக்டாக கால் பண்ணி, சார் உங்கள் டைரக்டர் இந்த மாதிரி சொல்கிறாரு, அவங்க வந்து ரொம்ப திறமையான நடிகை, அவங்களுக்கு எப்படியாவது உங்கள் படத்தில் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டேன் நான். அந்த ப்ரொடியூசரும் வந்து ஒரு டேட் சொல்லி, இந்த டேட்டில் வந்து ஆடிஷன் நடக்க போகுது, நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாரு. அதே போல் நான் ஆடிஷனுக்கு அந்த மூணு எழுத்து நடிகையை கூட்டிகிட்டு போனேன். ஆடிஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த ப்ரொடியூசர் என்கிட்ட மறுநாள் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த ஆடிஷனுக்கு வந்து சுமாராக இருபது நடிகைகளுக்கு மேலே நான் வந்து ஆடிஷன் வச்சேன், அதில் எல்லாரையும் விட நீங்கள் கூட்டிகிட்டு வந்த அந்த மூணு எழுத்து நடிகை தான் வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு மனசார பாராட்டினார்.
ம்
ஸோ அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ஹீரோயின் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன் நான்.
ம்
ஆனால் அதுக்கு பிறகு என்னாச்சு, மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் எழுதின கதையா கதையாக அந்த டைரக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி நேரில் வாங்க சார் பேசணுன்னாரு. நேரில் போனாக்கா, சார் ப்ரொடியூசர் வந்து நீங்கள் சொன்ன அந்த மூணு எழுத்து நடிகைக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணுறாரு, ஆனால் வந்து
ம்
நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டோட எனக்கு ஒரு நடிகையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் நான் அந்த பொண்ணுக்கு நான் வாய்ப்பு தர முடியும் அப்படின்னு டீல் பேசினார்.
Oh, give and take.
ஆமாம், give and take.
Oh my god. Ah,
நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே ஒரு நாலு எழுத்து நடிகை என்கிட்ட நான் Adjustment பண்ணிக்கிறது ரெடின்னு சொன்னாங்கன்ட்டு. அந்த நடிகை ஆடிஷன் கூப்பிட்டு போனேன். அவங்க வந்து ஆடிஷன் அவ்வளோ சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை. அது டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் கூட தெரிஞ்சிருந்தது. இது இந்த ரெண்டு பேரோட ஆடிஷன்ஸும் முடிஞ்சிடுச்சு. ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் எல்லாம் நடந்துச்சு. யார் எந்த ரோலுக்கு செலக்ட் ஆகிருப்பாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மேபி இவங்க ஹீரோயினா செலக்ட் ஆயிருந்திருக்கலாம், நாலு எழுத்து நடிகையா இருக்கலாம்.
யார்?
அப்போ அந்த மூணு எழுத்து நடிகைக்கு வந்துட்டு வேற செகண்ட் ரோல் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கலாம்.
கரெக்ட். அதான், அதாவது ஆடிஷனில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாத திறமை குறைவான நடிகை Adjustment பண்ணிக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு ஹீரோயின், அது வந்து சிங்கிள் ஹீரோயின் கிடையாது, ஒரு ட்ரிபிள் ஹீரோயின் சப்ஜெக்ட் தான். அதில் one of the heroine role கிடச்சிது. ஆனால் Adjustment பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கையோடு இருந்த அந்த நடிகைக்கு என்கிட்ட ஒரு கிவ் அண்ட் டேக் டீல் பேசுனது நான் அட்ஜ ஒத்துக்கொண்டதுனால அந்த நடிகைக்கு வந்து இன்னொரு ரோல் கொடுத்தாங்க. பட் அது கூட வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக வந்து ட்ராவல் ஆகிற ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான். அஃப்கோர்ஸ் அந்த ரோல் கிடச்சிது.
ம்.
இந்த படம் போன வருஷம் வெளியே வந்துருச்சு. இப்போது கிட்டத்தட்ட ஒன் இயர்.
அது என்ன படம்னு சொல்ல முடியுமா சார்? அது என்ன படம்னு தெரிஞ்சுக்கலாமா நேயர்களுக்காக?
இல்லை, நம்ம எப்போவுமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறவங்க நேரடியாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சம்மந்த ரிலீஸ் ஆயிடுச்சு.
இல்ல படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்க.
ஆனால் வந்து சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டவங்க வந்து எங்களை நீங்கள் வந்து டிஃபேம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து
இந்த இடத்துல நான் இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நீங்க இந்த அளவுக்கு ஒரு நடிகையை பத்தி இவ்வளோ கிசு கிசுகள் காசிப்ஸ் எல்லாம் பேசுறீங்கல்ல, இப்போ நீங்க மட்டும் இல்லை, எல்லா சேனல்லையும் பேசுறாங்க, எல்லா சோசியல் மீடியால எல்லாருமே நடிகைகளை பத்தி, நடிகைகள்னாலே இப்படிதான், ஒரு டைரக்டர் கூட ப்ரொடியூசர் கூட இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிஜமாவே உண்மைதானா இல்ல போற போக்குல கட்டுக்கதையா?
நான் பேசுகிறத பொறுத்த வரைக்கும் உண்மையான சம்பவங்கள் மட்டும்தான் நான் பேசுகிறேன். இப்போ கூட வந்து நீங்கள் முப்பது நாளும் எங்கள் சேனலுக்கு கண்டென்ட் பேசுங்க, உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு சேனல் ஓனர் என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணார் முந்தா நேற்று கூட.
ம் ம் ம்
ஆனால் நான் இன்னும் வந்து அந்த ஆஃபரை நான் அக்செப்ட் பண்ணாமல் இருக்கேன். என்ன காரணம்னா முப்பது நாளும் கண்டென்ட் பேசணும், முப்பது நாளும் எனக்கு வந்து உண்மையான சுவாரஸ்ய தகவல்கள் என் என் கையில் இருக்கணும்.
ம் ம் இந்த உண்மையான தகவல் எங்க இருந்து நீங்க எடுக்கிறீங்க?
அப்படி இல்லாத பட்சத்தில் நான் வந்து இட்டுக்கட்டி அதாவது பேச வேண்டியதாக இருக்கும்.
உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது?
நான் பல டைரக்டர்ஸ் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேன், பல ப்ரொடியூசர்ஸ் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேன், பல நடிகைகள் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறேன்.
அவங்களாம் உங்ககிட்ட ஓப்பனா சொல்லுவாங்களா?
நடிகைகள் உள்பட, அதாவது நேர்மையாக இருக்கிற நடிகைகள் உள்பட என்கிட்ட தகவல்கள் சொல்கிறவங்க இருக்கிறாங்க.
எல்லாருமே இந்த மாதிரி ஓப்பனா சொல்லிடுவாங்க, என்ன இப்படி பண்றாங்க கூப்பிடுறாங்க சார் அப்படின்னு ஓப்பனா உங்கள்ட்டே சொல்லிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், என்கிட்ட சொல்கிறாங்க.
ம்
ஸோ இந்த விஷயம் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்
அதுக்கு பிறகு அந்த படம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அந்த Adjustment பண்ணிக்கிட்டு ஹீரோயினாக நடித்த அந்த நாலு எழுத்து நடிகை அதுக்கு பிறகு படமே இல்லை, வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் Adjustment பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பாலிசியோடு இருந்து திறமையை மட்டுமே வெளிப்படுத்தி நடிக்கிற அந்த நடிகை இன்னைக்கு மலை மலைன்னு அடுத்தடுத்த படங்கள் வெப் சீரிஸ்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து வேகமாக வளர்ந்துக்கிட்டு வராங்க. இன்னும் ஒரு டூ இயர்ஸில் அவங்க வந்து ஒரு முன்னணி நடிகையாக வரக்கூடிய எல்லா அம்சங்களும் அவங்களுக்கு இருக்குது. அழகு உள்பட எல்லா அம்சங்களும் அவங்க கிட்ட இருக்கு.
ம்.
ஸோ இதை தான் நான் வந்து நடிக்க வர பெண்களுக்கு நான் இதான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வந்து உங்கள் திறமையை மட்டுமே நம்புங்க.
திறமையை மட்டும் நம்பி வாங்க.
அப்பதான் நீங்க வந்து நிலைச்சு நிற்க முடியும். குறுக்க வழியில Adjustment பண்ணிக்கிட்டு வாய்ப்பு வந்தாலும் அது வந்து திறமை இல்லாத பட்சத்துல நிலைக்க முடியாது.
நிலைக்காது.
ஓகே, இன்னைக்கு ஆம், பழைய டைரக்டர்ஸ் முக்காவாசி பேருக்கு மேல வந்து Adjustment எதிர்பார்க்குறவங்க தான். அஹ் வயசான டைரக்டர்ஸ் நான் சொல்றது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க. ஆனால் யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு பல பேர் சினிமாவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு பாதி பேர் வந்து ஜென்யூனாக இருக்கிறாங்க. அஹ் நம்ம நல்ல படத்தை கொடுத்து நம்ம நல்ல பேர் வாங்கணும், ஒரு அஹ், நிலையான இடத்தை பெறணும் அப்படிங்கிற ஒரு கலைத்தாகம் ஐம்பது பர்சன்ட் பேருக்கு இருக்குது. ஒரு ஐம்பது பர்சன்ட் பேர் வந்து இளைஞர்கள் உள்பட இந்த Adjustment வேணும் அப்படின்னு கண்டிஷன் போடுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க இன்றைக்கும்.
ம். நீங்க இந்த சினிமா துறைக்கு எப்போ வந்தீங்க? எத்தனை வருஷமா இந்த துறையில இருக்கீங்க? நீங்க வரும்போது என்னவா உள்ள என்ட்ரா நீங்க?
நான் சினிமா துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு பத்திரிகையாளனாக இருந்தேன்.
ம்.
இப்போ புத்தகங்கள் கூட எழுதியிருக்கேன், எழுத்தாளனாகவும் இருக்கேன்.
ம்.
ஆம், இறையன்பு ஐஏஎஸ் என்னுடைய புத்தகத்துக்கு அணிந்துரை கொடுத்துருக்கிறாரு, Ex chief secretary.
ம். ம்.
Two thousand எயிட்டீனில் நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணினேன்.
ம்.
அந்த ஷார்ட் ஃபிலிம் பேர் ஆம்பளை புத்தி.
ம்.
இதை பிஹைண்ட் வுட்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த படத்தில் வந்து காயத்ரி ரேமா அப்படிங்கிற ஒரு நடிகையை வந்து நான் ஒரு மெயின் ரோல், ஹீரோயின் ரோலுக்கு நான் நடிக்க வச்சேன்.
ம்.
அந்த நடிகை வந்து படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியிலேருந்தே நடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. நான் அந்த ப படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹரஹர மகாதேவிக்கு என்ற படத்தில் சந்தோஷ் ஜெயக்குமார் இயக்கிய படத்தில் அந்த படத்தோட ஹீரோயினுடைய ஃப்ரெண்டாக நடிகர் சதீஷுக்கு பேரா, நிக்கி கல்ராணிக்கு ஃப்ரெண்டா சதீஷுக்கு பேரா நடித்த நடிகை அந்த காயத்ரி.
ம். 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 ம்.
ஆஹ் அவங்கள வச்சு நான் அந்த படம் ஆஹ் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு நான் வந்து என் வீட்டில் அவங்களுக்கு படம் போட்டு காமிச்சேன். அதுக்கு பிறகு அவங்க என்கிட்ட பேசும்போது, நீங்கள் வந்து சினிமா துறையிலையும் ஆஹ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் இருக்குது, பத்திரிகை துறையிலையும் உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்குது, அதனால் அவங்களுடைய பேட்டியை வந்து நான் ராணி பத்திரிகையில் கவர் ஸ்டோரியை அட்டை படத்தில் அவங்க ஃபோட்டோவை போட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண் வந்துச்சு ராணி பத்திரிகையில்.
ம்.
ஸோ அதையெல்லாம் பார்த்தது பிறகு அவங்க என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்து பத்திரிகை துறையிலையும் உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்குது, சினிமா துறையிலையும் கான்டாக்ட்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு பிஆர்ஓவாக இருந்து நீங்கள் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு பிஆர்ஓ கமிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு தான் சரி காயத்ரி நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்காக நான் ஆரம்பித்த அந்த வழிமுறை. அதுக்கு பிறகு நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது மற்ற மற்ற நடிகைகளுக்கு தெரிஞ்சு அவங்கள பல பேரும் கூட வந்து என்னை அணுகி எனக்கு யார்கிட்டயாவது நம்பரை வாங்கி எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு தன்னுடைய ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி எங்களுக்கும் வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டு என்னுடைய வட்டத்தில் இணைந்த நடிகைகள் பல பேர், அப்கமிங் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நடிகைகள் பல பேர் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நான் இப்போ சொன்ன அந்த மூணு எழுத்து நடிகை கூட அப்படி வந்தவங்க தான்.
அவங்கள இன்க்ளூடிங் அவங்களோடையும் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட காண்டாக்ட்ல இருக்காங்க. சரி சரி. இப்போ நீங்கள் வேற ஏதாவது படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை பண்ண போறீங்களா?
உண்மையை சொல்ல போனாக்கா எனக்கு வந்து கதைகள் நிறைய இருக்குது என் மைண்டில்.
ம்.
ஸ்கிரிப்ட்லேயும் கூட வந்து ரெண்டு ஸ்டோரிஸ் நான் எழுதி வச்சுருக்கிறேன்.
ம்.
பட் அதை வந்து நம்பி யா ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் கிட்ட சொன்னால் தான் வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாரல் ஃபியர் வந்துடுச்சு.
ம்.
அது என்ன ரீசன்னா, விதார்த்து பண்ணின நடிகர் விதார்த்து பண்ணின ஒரு காரியம்.
ம். ம்.
நான் எழுதின ஒரு கதையை அது ஒரு வித்தியாசமான ஒரு அமானுஷ்யம் கலந்த ஒரு ஸ்டோரி.
ம். ம்.
அந்த ஸ்டோரியை அவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா அவருக்கு வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் கான்டாக்ட் இருக்கும், அவர் ஹீரோவை போட்டு நான் டைரக்ட் பண்ணலான்ற எண்ணத்தில் நான் அவர்கிட்ட போய் சொன்னேன்.
ம்.
அப்போது சாட்சிக்கு நான் இப்போ சொன்ன அந்த காயத்ரியும் என் கூட வந்திருந்தாங்க.
ம்.
சாட்சிக்கு அவங்க கூட இருக்கிறாங்க. அந்த ஸ்டோரியை வந்து ஃபுல்லாக ரொம்ப கவனத்தோடு கேட்டு முடித்த விதார்த் அதுக்கு பிறகு என்கிட்ட, நான் இப்போ அக்னி நட்சத்திரம் படம் கமிட் ஆகியிருக்கேன், இந்த படம் முடிஞ்ச பிறகு என்கிட்ட வாங்க, நான் உங்களை ப்ரொடியூசர்கிட்ட.
அக்னி நட்சத்திரம் ஆல்ரெடி கார்த்திக் நடிச்ச
அல்ல இல்லை, அது ப மணிரத்னம் இயக்கிய அக்னி நட்சத்திரம் வேற.
அது வேற. ஆ.
இப்போதான் வந்து ஒரே பழைய டைட்டில் வந்து புது படக்க வைக்கிறதுக்கு வந்து நிறைய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இது ஒரு புது படம். ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகலை.
ம்.
இது டூ தௌசண்ட் நைன்டீன் கொரோனாவுக்கு ஜஸ்ட் பிஃபோர் அப்போ தொடங்கப்பட்ட படம். ஆனால் வந்து இது எனக்கு தெரிஞ்ச ரிலீஸ் ஆகலை.
ம். ஆனால் ஒர்க்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, ஷூட்லாம் முடிஞ்சிருச்சு.
அந்த ஷூட் பாதி போச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். அதில் நடித்த ஒரு நடிகை என்கிட்ட சொன்னாங்க, ஷூட் போயிட்டு இருக்குதுன்னு என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
ஆனால் வந்து படம் ரிலீஸ் ஆன மாதிரி தெரியல. ஸோ அந்த படம் முடிஞ்சதுக்கு பிறகு வாங்க, நான் ப்ரொடியூசர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், ப்ரொடியூசர் ஓகே சொன்னாக்கா நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கள், நான் ஹீரோவாக நடிக்கிறேன்னு சொன்னார். ஆனால் அதுக்கு பிறகு தான் கொரோனா வந்துடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு லாங் கேப் விழுந்து போச்சு. ஸோ நான் இந்த அக்னி நட்சத்திரம் படங்கிறதே நான் மறந்தே போயிட்டேன். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி கார்பன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
அந்த படத்தை நான் தேட்டரில் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேன்.
ம்.
ஏன்னா நான் எந்த ஒரு லாக் லைனை வந்து அவர்கிட்ட விதார்த்துக்கிட்ட சொன்னனோ, எந்த நாட்டை வந்து என்னுடைய ஸ்டோரிக்கு நான் சொன்னனோ, அதே லாக் லைன் தான் அந்த படத்துலேயும் இருந்தது, பேனர்லேயே இருந்தது.
ம். ம். ம்.
His dreams become true, இதுதான் லாக்லைன்.
ம்.
அதாவது அவனுடைய கனவுகள் வந்து நிஜமாக பலிக்குது, அதனாலேயே அவன் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறான், அதுக்கு பிறகு கனவு மூலமாகவே அவன் எப்படி வந்து பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் வரான்.
ம்.
இதுதான் என்னுடைய கற்பனை.
கற்பனை. ம்.
அந்த படத்துடைய மையப்புள்ளியும் இதுதான்.
ம். ம்.
இதை பார்த்துட்டு நான் வந்து விதார்த்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன சார் நான் இப்போ சொன்ன கதையை நீங்கள் வந்து நடிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் கதை சொன்னீங்கன்னு ஞாபகம் இருக்குது சார், ஆனால் இந்த கதை தான் சொன்னீங்களா அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்டார்.
ம். அச்சச்சோ! ஆ.
ஆமாம் சார், இந்த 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 லாக்லைன் சொன்னேன், ஹீஸ் ட்ரீம்ஸ் பிகம் ட்ரூ, இந்த லாக்லைன் தான் நான் உங்களுக்கு சொன்ன கதை அப்படி சொன்னதுக்கு எனக்கு ஞாபகம் இல்லை சார், அந்த படத்தோட டைரக்டர் பேரை சொல்லி அவர் தான் இந்த கதையை என்கிட்ட சொன்னார், சரி நல்லா இருக்கேன்னு நான் நடித்தேன்.
ம். அப்போ உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டது? அத
அது அது ஞாபகம் இல்லை, நான் நான் சொன்ன கதை எதுன்றது ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறார் அவர். அதுக்கு பிறகு வந்து நான் இதை பற்றி வந்து ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கூட கொடுத்தேன் நான்.
ம்.
இது போல் வந்து கதையை சொல்கிறவங்க வந்து எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லைன்னா அவங்க கதைகள் களவாடப்படும் அப்படின்னு நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக நான் ஒரு வீடியோ கூட பேசியிருந்தேன்.
ம்.
ஸோ திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
டைரக்டர் பாக்கியராஜ் சார் தான் அதனுடைய தலைவராக இருக்கார்.
ஆமா. ம். ம்.
அந்த சங்கத்தில் பதிவு பண்ணின பிறகு தான் இனிமே வந்து ப்ரொடியூசர்ஸ் கிட்ட நம்ம கதை சொல்லணும் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணிக்கிட்டேன்.
ம். ம். ம்.
இப்போது லாஸ்ட் மந்த் செப்டம்பர் மந்தில் வந்து அந்த எழுத்தாளர் சங்கத்துக்கு போய் நான் வந்து கேட்டுட்டு வந்திருக்கேன், என்ன ஃபார்மாலிட்டிஸ்ன்னு கேட்டுட்டு வந்திருக்கேன்.
ம். ம்.
அது கொஞ்சம் ஒரு சின்ன தொகை அமௌண்ட்டு கட்ட வேண்டியிருக்கு உறுப்பினர் ஆகிறதுக்கு.
ம். ம்.
அந்த தொகை நான் வந்து சேமித்த பிறகு, அதில் உறுப்பினர் ஆனதுக்கு பிறகு ப்ரொடியூசர்ஸ் மீட் பண்ணி என்னுடைய கதைகளை சொல்லலாம், டைரக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சொல்லலான்னு இருக்கீங்க.
இந்த ஆம்பளை புத்தி ஷார்ட் ஃபில்மை பார்த்துட்டு விஜய் ஸ்ரீஜி அப்படின்னு ஒரு டைரக்டர், பிரபலமான டைரக்டர், எனக்கு நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டார்.
ம். ம். ம்.
அந்த நான் வந்து ஒரு நடிகையோடைய பிஆர் ஒன்ற முறையெல்லாம் முதல் முறையாக அவரை சந்தித்தேன்.
ம். ம்.
அதுக்கு பிறகு பேச்சுவாக்கில் வந்து நான் இந்த டைரக்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன், அனுப்புங்கன்னு சொன்னார். அவருக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பின லிங்க்கு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, வித்தகன் அருமையாக இருக்குது உங்களுடைய ஷார்ட் ஃபிலிம், இது இதுவே இந்த கதையே சினிமாவை டைரக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்தது, நீங்கள் வந்து ஒரு டைரக்டர் ஆகணும்.
ம். ம்.
நான் வந்து ஒரு பிஆர்ஓவாக தான் உங்களை வந்து ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன், ஆனால் வந்து இப்போது நீங்களும் ஒரு டைரக்டர் நான் மதிக்கிறேன், எனக்கு சமமாக நீங்களும் ஒரு டைரக்டர் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இனி வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கிறார் டைரக்டர் விஜய் ஸ்ரீ.
ம்.
அவர் தான் வந்து ரீசெண்டாக ஹரா, மைக் மோகன் ஹீரோவா வச்சு ஹரான்ற படத்தை டைரக்ட் பண்ணின விஜய் ஸ்ரீ நான் சொல்கிறது.
சரி. அப்போ வரக்கூடிய நாட்கள்ல உங்கள ஒரு டைரக்டராவும் பார்க்கலாம். tamil இண்டஸ்ட்ரியில கூடிய சீக்கிரம்.
பை காட்ஸ் கிரேஸ் நடக்கலாம்.
ஓகே. தொடர்ந்து பேசலாம் சார். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் இப்போ நடந்துட்டு இருக்க இண்டஸ்ட்ரியில இருக்க சில விஷயங்கள்லாம் எங்க எங்க நேயர்களுக்கு அடிக்கடி ஷேர் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.